உங்கள் பிறந்த தேதியை தொடுங்கள், உங்களை பற்றி நான் சொல்கிறேன். அந்த வகையில 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில முதலாவதாக 2ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் வித்தியாசமான சூட்சம அறிவு கொண்டவர்கள். வாழ்வில் முக்காலங்களையும் முன்கூட்டியே அறிந்து அதன்படி செயலாற்றி வெற்றி காணக்கூடியவர்கள். சிறந்த கற்பனை வளமுள்ளவர்கள், லட்சிய நோக்குடையவர்கள், சற்று மனபயம் இருக்கும், பார்ப்பதற்கு மிகவும் சாந்தமாக காட்சியளிக்கக்கூடியவர்கள். இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மனோசக்தி, ஆன்மீக சக்தி அதிகமுள்ளவர்கள், எதிலும் தீவிர ஆராய்ச்சி கொண்டவர்கள். இவர்களின் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் புதிய அணுகுமுறைகளில் தென்படும். மக்களை திருத்தக்கூடிய அபூர்வ சக்தி இவர்களிடம் உண்டு. இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சிகரமான திட்டங்களை தீட்டுவார்கள். வன்முறைகளையும் தீவிரவாதத்தையும் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இவர்களுடைய கற்பனைக்கும் எழுத்திற்கும் உயிரோட்டம் உண்டு. உடல் பலத்தால் செயல்படும் சக்தியை விட மனபலத்தால் செயல்படும் புத்தியை சிறந்ததென கொண்டவர்கள். இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் தனக்கு பிறரால் துன்பம் வந்த போதிலும் அவர்களின் மீது கோபம் கொள்ள மாட்டார்கள். சகிப்புத்தன்மை அதிகம் உடையவர்கள். எழுத்தின் மூலமும் பேச்சின் மூலமும் வாதம் செய்வதில் வல்லவர்களாக விளங்கக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனைகளுக்கும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணக்கூடியவர்கள். இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பிறர் மீது அன்பு செலுத்துவார்கள். தர்மம் செய்வதில் சிறந்தவர்கள். சமுதாயத்தில் பல புதுமைகளை செய்து மேன்மை அடையக்கூடியவர்கள். புகழ் பெற்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஓவியர்கள், நடிகர்கள், நடிகைகள், இசை அமைப்பாளர்கள், தெய்வீக தலைவர்கள் போன்ற அநேகர் இந்த தேதியில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து 11ஆம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்க்கும்போது, இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வேதங்களிலும் புராண இதிகாசங்களிலும் பற்றுதல் கொண்டவர்கள். மதப்பற்று, தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள். தெய்வ சக்தியை யாதொரு காரியத்திற்கும் பயன்படுத்தி வெற்றி காண்பார்கள். மனதிடம் குறிக்கோள், விடாமுயற்சியால் இக்காரியத்திலும் பூரண வெற்றி காணக்கூடியவர்கள். இத்தேதியில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை ஒன்றே தாரக மந்திரமாக இருக்கும். சிலருக்கு தெய்வீக ஆற்றல் பலம் அமைந்துவிடும். சொல் பலம் மிகுந்தவர்கள். இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் ஜோதிடம், சாஸ்திரம், மருத்துவம், மாந்திரீகம், மனோவசியம் போன்ற கலைகளில் நன்கு தேர்ச்சி இருக்கும். தங்களிடம் அமைந்துள்ள அபூர்வ ஆற்றலை பொது நலனுக்காக பயன்படுத்துவார்கள். 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உயர்ந்த நோக்கும் சிறந்த குணமும் கொண்டவர்கள். வாழ்வில் எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் நேர்மை தவறாது நாணயத்துடன் வாழ்வார்கள். பேராசை குறைந்தவர்கள், மாபெரும் சாதனை செய்யக்கூடியவர்கள், சட்ட நுணுக்கங்கள் அறிந்தவர்கள். இத்தேதியில் பிறந்த குழந்தைகளை இளமையிலேயே தெய்வ நம்பிக்கையுடன் திட நம்பிக்கையுடனும் வளர்த்தால் பின்னாளில் சிறந்த மேதாவிகளாக இருப்பார்கள். இந்த 11ஆம் தேதி பிறந்தவர்கள் கல்வி செல்வம் குறைந்தவர்களாக இருந்தால் கூட தெய்வ நம்பிக்கையால் விரைவில் மேன்மையை அடைந்து விடுவார்கள். இவர்களுடைய உடலில் தெய்வீக ஆகர்ஷண சக்திகள் அவ்வப்போது தோன்றி மறையும். இந்த 11ஆம் தேதி பிறந்தவர்கள் பெரியோர்களின் சொல்லை மதிப்பார்கள். சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்கள், நட்பிற்கு கட்டுப்படுபவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் ஏகப்பட்ட பல முன்னேற்றங்கள் இவர்களுடைய வாழ்வில் ஏற்படும். அடுத்து நாம் பார்க்க போவது 20ஆம் தேதி பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மனோ வலிமை மிக்கவர்களாக விளங்கக்கூடியவர்கள், தெய்வீக அனுகிரகம் கொண்டவர்கள். 20ஆம் தேதி பிறந்தவர்கள் வரலாறு படைப்பவர்கள், நாட்டிற்கு நல்வழி காட்டக்கூடியவர்கள், மனிதருடன் மாணிக்கம் ஆவார்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்கள் இவர்களின் சொல்லுக்கு கட்டுப்படும் ஒரு மக்கள் கூட்டமே இருக்கும். பொது நலனுக்கு பாடுபடக்கூடியவர்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சுயநலமின்றி பேராசையை குறைத்து கொண்டால் தெய்வ புதல்வன் என்று பெயர் எடுக்கலாம். உலக மக்களின் நன்மைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள். ஆன்மீக வழியில் பெரிய சாதனைகளை செய்வார்கள். மிதமிஞ்சிய கற்பனை சக்தி கொண்டவர்கள். கற்பனை காவியம் புனைவதில் வல்லவர்கள். எடுத்த காரியத்தை செவ்வனே செய்து முடிக்கும் திறமைசாலிகளும் கூட. இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்கள் கலைஞர்கள், தத்துவ மேதைகள், அழகு கலை நிபுணர்கள், இசை மேதைகள், கலை கவிஞர்கள், புகழ் பெற்ற நடிகர்கள் போன்றவர்கள் இந்த தேதியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுடன் அனுசரித்து போகக்கூடியவர்கள், தீர்க்க தரிசனம், ராஜதந்திரம் அறிந்தவர்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்கள் சிக்கலான பிரச்சனைகளையும் எளிய முறையில் தீர்க்கக்கூடியவர்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் சிறந்த உழைப்பாளிகள், தியாக உள்ளம் கொண்டவர்கள், சுதந்திரமான மனப்போக்கு கொண்டவர்கள், எதையும் சிறப்புடன் செய்து பலராலும் பாராட்டை பெறுபவர்கள், மிக கண்ணியமான வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். இந்த 20ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பொன் பொருள் வாகன வசதிகள் இவர்களுக்கு சேரும். மனதில் புதிய புதிய நவீன கருத்துக்கள் உதயமாகும். நண்பர்களை அதிகம் உடையவர்கள். நல்ல புகழ் வரவேற்பு என்றென்றும் குறையா வண்ணம் இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போவது 29ஆம் தேதி பிறந்தவர்கள். இந்த 29ஆம் தேதி பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த 29ஆம் தேதி பிறந்தவர்கள் வீண் சிரமங்களை உண்டு பண்ணக்கூடியவர்கள், தீவிர உழைப்பாளி, பணபலம் இருக்கும், சம்பந்தமில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் குழம்பிக் கொண்டே இருப்பார்கள், வீண் சண்டைகள் போட்ட வண்ணம் இருப்பார்கள். இவர்களின் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி இன்றி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த 29ஆம் தேதி பிறந்தவர்கள் நண்பர்களை மோசம் என்று பேசுவார்கள். இவர்களுக்கு சுயநலம் அதிகம் உள்ளவர்கள். சமாதானத்தை விரும்ப மாட்டார்கள்.
பயந்த மனம் உடையவர்கள். மனதில் உள்ளூர ஒருவித பயம் இருக்கும். தன்னை எதிர்ப்பவர்களை கண்டால் பயந்து போவார்கள். தன்னை கண்டு பயப்ப விடுவர்களை விரட்டுவார்கள். எதிலும் தர்க்கவாதம் இருக்கும். பெயர் எண் அதிர்ஷ்டமாக இருப்பின் மிக பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். இந்த 29ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சிறிய பிரச்சனைகளையும் பெரிதாக்கக்கூடியவர்கள். வாக்கு சித்தமாகும். மந்திரம் இந்திரஜாலம் மகேந்திரஜாலம் சுக்தியாகும். மோகினி போன்ற துருஷ்ட தேவதைகள் வசியமாகும். சண்டையும் வீண் உபத்திரவங்களும் நிறைந்திருக்கும். இத்தேதியில் பிறந்தவர்களை இளம் வயது முதலே நல்ல பழக்க வழக்கங்களுடன் வளர்க்க வேண்டும். இல்லாவிடில் சமூக தண்டிக்கக்கூடிய மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெயரை கெடுத்துக் கொள்வார்கள். வீட்டில் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். வீண் பிரச்சனைகளுக்கு குறுக்கு கொடுத்து விடுவார்கள். வன்முறைகளை தூண்டக்கூடியவர்கள். எதிர்கொள்கை கொண்ட வாழ்க்கை துணை அமையும். முரட்டுத்தனம் இருக்கும். இந்த 29ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இளம் வயது தொட்டே தெய்வீக வழியில் தன்னம்பிக்கையுடனும் வளர்ந்து வருபவர்கள். தீய பலன்கள் விலகும். நிலையான தொழில் விருத்தியடையும். சந்திரனுடைய ஆதிக்கம் குறைந்து பாதிப்புகளில் இருப்பவர்கள் பெயர் என்னை அதிர்ஷ்டமான வளமான வாழ்க்கை வாழலாம். அதிர்ஷ்டம் அவர்களுக்கு அதிகரிக்கும். 2 என்ற எண்ணுக்குரிய கிரகம் சந்திரமாகும். சந்திரனுக்குரிய திசை வடக்கு. சந்திரனுக்குரிய கிழமை திங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு அடுத்து பிரதான இடம் பெறுவது சந்திரனாகும். மனிதனுடைய மனதை ஆளுமை செய்கின்ற கிரகம் சந்திரன். ஆண்டின் எந்த ஒரு மாதத்திலும் 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள், பிறந்த நாளில் கூட்டு சேர்க்கை எண் 2 என்று வருபவர்கள், திங்கட்கிழமை பிறந்தவர்கள், சந்திரஹோரையில் பிறந்தவர்கள், வருடத்தில் ஜூன் 22 முதல் ஜூலை 20 வரை கடகராசியில் பிறந்தவர்கள் என மேற்கூறிய இவர்கள் அனைவருமே சந்திரனுக்குரிய இயல்புகளை பெற்றிருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் சந்திரன் நீச்சம் அடையும் காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய குணங்கள் மாறுபட்டு இருக்கும்.